அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் சேனல் என்னுடைய சேனல். என்னுடைய சொந்த ஊர் சிவகாசி, இருப்பிடம் சிவகாசி. எனது பெயர் மதன மோகன். எனது phone number 99945 77500, 99945 77500. வைத்தியம் சோதிடம் எனது தொழில். இயற்கை சுக ஆலயம் அப்படிங்கிற பெயரில் வைத்தியம் பார்க்கிறேன். உணவு வைத்தியம் நேரடியும் உண்டு, ஆன்லைன் உண்டு. எந்த நோய்க்கும் உணவால் குணப்படுத்துவது. மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் ஒன்றும் கிடையாது. எந்த நோய்க்கு எந்த உணவு சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லித்தரப்படும். அதை சாப்பிடும், நோய் குணமாகும். உணவு வைத்தியம். சீரடி பாபா சோதனை நிலையத்தில் என்னென்னா astrology, numerology, namology, பொர்னாலஜி, images, vibrations, colours, வாஸ்து, கைரேகை எல்லாம் பார்க்கப்படும். நேரடி ஆன்லைன் உண்டு. நாம் நம்ம இந்த சேனலில் இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேசிக்கிட்டு வரோம். இயற்கை நம்மோடு பேசுகிறது. அதில் இன்றைக்கு பார்க்கக்கூடியது ஆலிவ் விதைகள். ஆலிவ் விதைகள். ஆலிவ் விதைகள் வேப்பங்கொட்டை சைஸ் மாதிரி இருக்கும், ஆனால் பொடியாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். இது கசப்பு சுவை நிறைந்தது. ஒமேகா 3, ஆலிவ்னாலே ஒமேகா 3 தான் ஞாபகம் வரணும். இருதயத்துக்கு அவ்வளோ நல்லது. கெட்ட கொழுப்பை குறைக்கும், நல்ல கொழுப்பை கூட்டும், இரத்த விசல்களை சுத்தப்படுத்தும்.
தலைமுடி உதிர்தலை குணப்படுத்தும். குழந்தை பாக்கியம் கொடுக்கும். கர்ப்பப்பையை பாதுகாக்கும். ஒரு கவசம். கர்ப்பப்பையை காப்பாற்றுவதில் ஒமேகா, அதாவது ஒமேகா 3 கொண்ட ஆலிவ் விதைகள் மாதிரி வேறு எதுவுமே கிடையாது. ஒரு விந்து போகுது, நிறைய லட்சக்கணக்கில் விந்து ட்ராவல் பண்ணி போகுது, சினைமுட்டையை போய் உடைக்குது. சினைமுட்டையை ஏதாவது ஒன்று தான் உடைத்து உள்ளே செல்ல முடியும், மீதியெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். ஒன்று ஏதோ ஒன்று உடைச்சி உள்ளே போய் கருத்தரிக்கும். அது உள்ளே வந்து கருத்தரித்த உடனே இந்த கரு வந்து வளமாக இருக்கணும். ஒரு விதையை போட்டோம், அந்த நிலம் பண்டுதம் பார்த்து வளமாக இருந்தால் தான் அந்த போட்ட விதை விருட்சகமாக மாறும். அப்போ கரு சிதைவு வரக்கூடாது. அப்போ கரு சக்தி வாய்ந்ததாகவும் அதனுடைய மெயின்டெனன்ஸுக்கும் அது நோய் எதிர்ப்பாற்றல் கொண்டு வளமாக கரு வளர வேண்டும் என்பதற்கு இந்த ஆளி விதைகள் உதவும். ஆளி விதைகளை பவுடராக்கி தேனில் குழப்பி சாப்பிடலாம். முழுக்க முழுக்க கர்ப்பப்பைக்கு தான் அது. இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட் அட்டாக் வராது. இரத்த வெசல்ஸுகளின் அடைப்புகள், நாளங்களில் அங்கங்கே தங்கு தடை இருப்பது எல்லாத்தையும் குணமாக்கும். ஆலிவ் விதை ஒரு பொலிவு கொடுக்கும். ஆலிவ் விதை சாப்பிட்டு ரெகுலராக வர்றவங்களுக்கு உடம்பு பியூட்டியாக பொலிவாக இருக்கும். பெண்கள்லாம் நல்ல வனப்பாக இருக்கும். அதில் இந்த மெச்சூரிட்டியான பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுச்சுன்னா சதை கிதை போட்டு நல்லா கன்னம்லாம் உப்பி பார்ப்பதற்கு வனப்பாக இருக்கும். பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா பொண்ணு ஓகே அப்படிம்பாங்க. வத்தலும் தோல் தோலுமாக இருந்ததுன்னா மாட்டேன்ட்டு போயிடுவேன். நல்ல சதை பிடிச்சி லட்சணமாக பார்ப்பதற்கு வனப்பு பொலிவுங்காங்கல்ல, அது இருக்கணும். இதில் ஆளி விதைகள் நம்பர் 1. கர்ப்பப்பையை பற்றி கரு சிதைவு இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நன்று. அது மாதிரி கருக்குழாய், ஃபிலோபின் டியூப்ஸ் அப்படிம்பாங்க. 2 கருக்குழாய் இருக்குது. அந்த கருக்குழாயும் சுத்தப்படுத்தும். எப்படி இருதயத்தில் இரத்த நாளங்களை சுத்தப்படுத்துதோ அது மாதிரி கருக்குழாய் ஃபிலோபின் டியூப்ஸையும் சுத்தப்படுத்தும். அது ரொம்ப நல்லது. அப்போ தான் கரு கீழே இறங்கி யூட்ரஸுக்கு போகும். இல்லைன்னா கரு குழாயிலே வளர்ந்துடும். 45 நாள் 50 நாள் கழித்து டாக்டர் அம்மா பார்த்துட்டு நல்லா மாசமாக இருக்கம்மா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 60 நாள் கழித்து சொல்லுவாங்க, கரு வந்து கரு குழாயிலே வளர்ந்துக்கிட்டு இருக்கு, கட் பண்ணி எடுக்கணும்பாங்க.
அந்த தடைகள் இருக்கக்கூடாது. குழாயில் வந்து ஃப்ரீயாக இருக்கணும், லூப்ரிகண்டாக இருக்கணும், சத்து மிகுந்ததாக இருக்கும். இதெல்லாம் இந்த ஆலிவ் விதைகள் செய்கின்றன. ஒரு மகத்துவமான மருத்துவம் கொண்டது, குறிப்பாக பெண்களுக்கு. அந்த இரத்தப்போக்கு அதிகமாக வருதல், ஃபைப்ராய்டு கட்டி, அல்லைனா இரத்த கசிவே இல்லாமல் மாதவிடாயில் இரத்தப்போக்கு இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் குணப்படுத்தும். இதுவரை நமது சேனல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அனுப்பிங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எனது நம்பர் 99945775000. வைத்தியமும் சோதிடமும் தொழில் ரீதியாக பார்க்கப்படுகிறது. நேரடியும் உண்டு, ஆன்லைனும் உண்டு. வாழ்க வளமுடன்.